சமீபத்தில் நடந்து முடிஞ்ச T20 உலகக்கோப்பை தொடரில் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற நம்ம இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு BCCI தலைவர் ஜெய்ஷா அறிவிச்சிருந்தார். ஆனால் இந்த பரிசு தொகை எப்படி பிரிக்க போறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னு எந்த தகவலுமே இல்லாம இருந்தது. அந்த சூழ்நிலையில தான் இந்த பரிசு தொகையை எப்படி பிரிச்சு வீரர்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வெளியாகி இருக்கு. அதன்படி பார்க்கும்போது இந்த 125 கோடி ரூபாயில இந்திய அணியில இடம்பெற்றிருந்த 15 வீரர்களுக்கும் தலா 5 கோடி ரூபாய் பரிசு தொகையா கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த 15 வீரர்கள்ல ஒரு மேட்ச் கூட விளையாடாத சஞ்சு சாம்சன், சஹல், ஜெய்ஸ்வால் ஆகிய 3 பேருக்கும் அதே 5 கோடி ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு BCCI தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்களை தவிர தலைமை பயிற்சியாளரான ராகுல் டிராவிட், பேட்டிங் பயிற்சியாளரான விக்ரம் ரத்தோர், ஃபீல்டிங் பயிற்சியாளரான திலீப், பவுலிங் பயிற்சியாளரான ஃபராஸ் மாஃப்ரே ஆகிய எல்லாருக்குமே 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் வந்து பரிசு தொகையா நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்திய அணியை தேர்வு செஞ்ச தேர்வு குழுவில் இடம்பெற்றிருக்கிற 5 பேருக்கு தலா 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் வந்து பரிசு தொகையா வழங்க போறாங்க BCCI. இந்த உலகக்கோப்பை டைம்ல இந்திய வீரர்களுக்கு உதவியா இருந்த 3 பிசியோதெரபிஸ்ட் மற்றும் அவங்களோட பணியாளர்கள் உட்பட 10 பேருக்கு தலா 2 கோடி ரூபாய் பரிசு தொகையா அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ரிசர்வ் வீரர்களா தேர்வு செய்யப்பட்ட ரிங்கு சிங், சுப்மன் கில், கலீல் அகமது, ஆவேஷ்கான் ஆகிய 4 பேருக்கும் தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்பட இருக்குது. இப்படி உலகக்கோப்பையில இந்திய அணி வெற்றி பெற உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்த இந்திய வீரர்கள், பயிற்சியாளர்கள், பணியாளர்கள்னு 42 பேருக்கு இந்த 125 கோடி ரூபாய் பரிசு தொகையை பிரிச்சு கொடுக்க இருக்கிறாங்க BCCI. யாருக்கு எவ்வளவு பரிசு தொகை கொடுக்க போறோம் அப்படிங்கறத சம்பந்தப்பட்ட வீரர்களுக்கும் பணியாளர்களுக்கும் தெரிவிச்சிட்டதா சொல்றாங்க. BCCI தவிர மகாராஷ்டிராவோட முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு 11 கோடி ரூபாய் ரொக்க பரிசும் அறிவிச்சிருக்காரு. இது இந்த 2024 T20 உலகக்கோப்பையில இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிற பரிசு தொகை. ஆனா நம்ம 2013 போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வருஷம் சாம்பியன்ஷிப் டிராஃபி வென்ற இந்திய அணியில இடம் பிடிச்சிருந்த ஒவ்வொரு வீரருக்கும் 1 கோடி ரூபாயும் ஊழியர்களுக்கு 30 லட்சம் ரூபாயும் வழங்கினாங்க BCCI. அதுக்கு முன்னாடி 2011 50 ஓவர் உலகக்கோப்பை வென்ற வீரர்களுக்கு 2 கோடி ரூபாயும் பணியாளர்களுக்கு 50 லட்சமும் தேர்வாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாயும் கொடுத்து சிறப்பிச்சாங்க. அதே மாதிரி 2007 T20 உலகக்கோப்பை வெற்றியை தொடர்ந்து அந்த அணிக்கு ரூபாய் 12 கோடி பரிசு தொகையை அறிவிச்சிச்சு BCCI. 1983 முதல் உலகக்கோப்பையை இந்திய அணி வெல்லும் போது BCCI அவங்களுக்கு எந்த பரிசு தொகையுமே அறிவிக்கல அப்படிங்கிறது இங்கே ஒரு கூடுதல் தகவல்.